ம் ம் போ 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 போ. ஆ வீட்டுக்கா? ஆ எங்கே மண் எடுத்துன்னு போகிறீங்களா? சரி சரி, வீட்டுக்குள்ளார மண் எடுத்துன்னு போகக்கூடாது. வாங்க தர்ஷினா, வீட்டுக்குள்ளார மண் எடுத்துன்னு போகக்கூடாது. பாய் சொல்லிடலாமா? சரி பாய் சொல்லி பார்க்குறாங்க பாரு. பாய். ஏப்பா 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 ஏன் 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 ஏன்? சரி போகலாம் போகலாம், கம்முன்னு இருங்க. சரி அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது, கம்முன்னு இருங்க. சரி அழக்கூடாது அழக்கூடாது. ம் சரி, இப்போ ஸ்கூல் போகிறது இல்லையாம்மா? ஸ்கூல் போ ஸ்கூல் போகிறது இல்லையா? ஸ்கூல் போகாம குப்பை வீட்டுக்கே போயிடலாமா? எப்படி ஸ்கூலுக்கு வேணாவா? ம் ஸ்கூலுக்கு போகணும். சரி கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்கன்ட்டேன். பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஒரு ஒரு வாரம் பக்கம் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போனான். அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிடிச்சிக்கின்னு ஸ்கூலுக்கு போகாமல் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாழ்கிறா. வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி லீவுலேயே வந்து அனுப்பக்கூடாதாட்டுக்கு. நம்ம நான் சரி வீட்டிலே இருக்கிறாளே அப்படி சொல்லிட்டு நாம் அனுப்புனா அவள் வந்துக்குன்னு குழந்தைங்க கேட்கறதில்ல. ஸ்கூலுக்கு போகும்போது தான் பெரிய இதாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறதில்ல செய்கிறதில்ல. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். காலையில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து காஞ்சி புல்லு வந்து போடுறாங்க. பச்சை புல்லு போ காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி புல்லு வந்து போடுறாங்க. பாருங்கள், நாலு மாட்டுக்கும் போட்டாச்சு. எல்லாம் அதை அதை சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கும் போட்டாச்சு. இதுக்கு போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு மாட்டுக்கு சின்ன மாடு, ரெண்டும் பார்த்திங்கன்னா சின்ன மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று போகிற ஸ்டேஜில் இருக்குது. இது போட்டுரும். அதுவும் பாருங்கள் சாப்பிடுது அப்படியே.
காலையில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் இடம். இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பில்லெல்லாம் போட்டுட்டு சுத்தம் பண்ணுறாங்க பாருங்கள். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பால் கறக்க ஆரம்பிக்குவாங்க. சாணியெல்லாம் வள்ளி பெருக்கி வள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் கறக்கணும். இது ரெண்டு பால் கறக்கிற மாடு. எங்கள் மாட்டுக்கு மாட்டுக்கும் பூசாவுக்குமே சரியாக போயிடுது. இதில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கும் பூசாவுக்குமே சரியாக போயிடுது. பூசாவே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எங்கள் புழுக்க அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க இங்கே. அது ஒரு பூசா தீவனம். அது அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு இந்த மாதிரி ரேட்டில் வருது. அது அது போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டால் தான் வந்து பாலே கறக்குது. இல்லைன்னா பால் வந்து ஒழுங்காக கறக்கிறதில்ல. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை புல் எட்டுன்னு வந்தோம், பச்சை தட்டு எட்டுன்னு வந்தோம், தீவனம் தட்டு தீவனம் தட்டு எட்டுன்னு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு இதெல்லாம் வந்து போட்டால் தான் வந்து பால் கறக்குது. ஒன்றும் அந்தளவுக்குலாம் ஒன்றும் கட்டுப்படி ஆகாது. சரி விவசாய நிலம் இருக்குது அப்படி சொல்லிட்டு எங்களுதில் என்னுடைய இதெல்லாம் எதுவும் கிடையாது. இல்லை எங்கள் மாமியார் வீட்டாருது அவங்களது இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கைனி தான். இதோட வீடியோ வந்துன்னு பார்த்துன்னு நிறைய வீடியோ வந்துன்னு இதோட வீடியோ நெல் பயிர் தான் அது, வேறு ஆளுங்களுது. நம்ம வீடியோ மட்டும் பார்த்திங்கன்னா எடுத்து போடுவோங்க. இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ காயின் தட்டு போட்டு இது காஞ்சி பில்லு போட்டு சாப்பிட்டுனே இருக்குது.
நல்லா தான் அந்த ராத்திரி வந்தா எட்டி பார்த்துட்டு உள்ள போறதுல போயிடுறா. இல்லைன்னா வந்து உட்காந்து சரி சரி அதோட சரி ஏன் கட்டிக்கிச்சு என்ன போன நேரம் இருக்கிறது இன்னைக்கு வந்து போனோம். இங்கேயும் இருக்குவாங்க, அங்கேயும் போவாங்க, இவங்களும் கூப்பிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியலையம்மா. யாரு ஒசி நிக்கிறது?
என்னது இது?
அதத்தான்.
என்ன? ஆ பிஸ்கெட்டா?
அதத்தான்.
ம் ம் ஏ தம்பி தானே அது?
என்னடா போய் நூறு ரூபாய் கூட உங்கள்கிட்ட அப்பதான் கொடுக்கணும் போயிட்டு வாங்கி.
ம் வாங்கிட்டு வந்து நீ போய் காசு
ஆ, அதான் நினச்சி பாரு.
அம்மா காசு இரநூறுபா வாங்குற அம்மாவுக்கு அது கொடுக்கணும்.
அதான் அதெல்லாம் நினச்சி பாரு.
என்ன காசு அவங்க கேட்குறாங்க, வாங்கிக்கோ.
ம் லட்சுமணா பாய். டயர் ஓட்டுறாப்புல காலையில்.
என்ன பால் கறக்கடியா? நீ யாருங்க பில்லு வேற போட்டு விட்டுருக்கா? நாங்கெல்லாம் கிட்டி போகிறதுங்க.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமாதானம் இருக்கிறா.
என்ன தெரியலையே. என்னமோ அந்தான போய் பாரு. கூப்பிட்டாலே என்னமோ. ஆனா ஒன்றும் அது பயணம் முடிக்கலாம். பையனை.
அந்த கையெடு போதும்.
Majiroria.